T V அவன் பேரு tension Balu.
யாருக்கு டிபி? ஓ, Pension டாலு.
Tension Balu. T B T B இல்லையா? ஐயோ, நீங்களா?
வணக்கங்க.
இது எதிர்கட்சிடா. உமா வருவா, கொஞ்சம் டீசெண்டா நில்லு. என்ன நாங்கெல்லாம் உயிரோட இருக்கோமா இல்லையான்னு பாத்துட்டு வர சொன்னாலா? நாங்கெல்லாம் கெட்டியா ஸ்ட்ராங்கா இருக்கோன்னு அந்த அகங்காரி அகிலாண்டேஸ்வரி கிட்ட போய் சொல்லுங்க. உமா, உமா, என்ன உமா? ஹலோ உமா, எப்படிமா இருக்க? இங்க பார், இவன் தான் என் தம்பி மன்மத. சதன் ரயில்வேஸ்ல டிடிஆர் இருக்கான். வரும்படி சதன் ரயில்வேஸ விட அதிகம் எதிர்காலத்துல ஃபாரின் போறதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்குமா?
ஏக்கா எப்படிக்கா?
என்னடா புரியாம பேசுற? இப்ப ரயில் பெட்டி எல்லாம் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்றாங்கல்ல, எதிர்காலத்துல டிடிஆர் விட சேர்த்து ஏற்றுமதி பண்ணுவாங்க. பாசிட்டிவா திங்க் பண்ணு. இவன் தான் உன் கழுத்துல தாலி கட்ட போறான். ஆமா, எப்படிடா என் செலக்ஷன்?
சூப்பர். நான் ஏதோ கரி இன்ஜின் மாதிரி ஓல்ட் டைப்பா இருப்பான்னு நினைச்சேன். டீசல் இன்ஜின் மாதிரி பளிச்சுன்னு இருக்கா.
சரி சரி, ரொம்ப வழியாத. இத பாருமா, உங்க அண்ணா வந்தா நான் வந்துட்டு போனேன்னு சொல்லு. உங்க அம்மா கிட்ட எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம், ஜான்சி அக்கா ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை நடத்தி வைப்பாங்களான்னு சொல்லு. கதவு சாத்தி தாப்பா போட்டுக்கமா, கண்டவங்களை உள்ள விடாத, எதையா சுட்டிட்டு போயிட போறாங்க. வரட்டா?
நான் வரேன்.
எல்லாம் அப்புறம் சொல்லிக்கலாம். நடா.
வாங்க தம்பி வாங்க.
ஆ
என்ன விஷயம்?
என்ன விஷயமா? இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையா வர போறவன் நானு. விஷயம் இருந்தாதான் வரணுமா? உமா கவலைகளை மறக்க வேண்டாமா? நான் அப்படியே ஜாலியா கொஞ்ச நேரம் சதர்ன் ரயில்வேஸ், சென்ட்ரல் ரயில்வேஸ் இத பத்தி எல்லாம் பேசிட்டு போலான்னு வந்தேன். உமா இருந்தா கூப்பிடுங்களேன். இந்த ஐசிஎஃப்ல ரயில் பெட்டிகளை எல்லாம் எப்படி தயார் பண்றாங்கன்றத பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
ஏமா, ரயில் பெட்டி எப்படி செய்யறாங்கன்னு சொல்லக்கூடிய மனநிலைமையில நான் இருக்கேன். என்னால வர முடியாது.
வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துட்டாரம்மா, நான் என்ன சொல்லுவேன்?
சதன் ரயில்வேல நல்ல தண்டவாளமா பார்த்து போய் விழ சொல்லு.
வசதியானவங்கன்னு சொன்னாரே, வீட்டை பார்த்தா பாடாவதியா இருக்கு. இந்த கம்மநாட்டி தான் கல்யாண பையனா? கிழிச்சிடுறேன். இந்த வீட்டுல இருந்து ஒரு வயசு பையன் இந்தியாவோட ராணுவ ரகசியங்களை அயல் நாட்டுக்கு விற்கிறதா எங்களுக்கு ராவ் மூலமா தகவல் வந்திருக்கு. அது நீதானே?
யார் சார் அந்த ராவ்?
இந்திய நாட்டு உளவு நிறுவனம்.
அது ராவ் இல்ல, ரா. R A W, raw. R for reservation, A for accommodation, W for waiting list. R A W, raw. எங்க ஒரு தடவை சொல்லு தம்பி. ரா ரா ரா.
பேசாதே. நீ என்ன புலவர் நன்னனா? மேலூர் பாலத்துக்கு வெடிகுண்டு வச்சது நீ தானடா?
மேலூர் பாலமா? அது ஏற்கனவே வெடிகுண்டு வச்சு உடைக்கிற ஸ்டேஜ்ல தானே இருந்துச்சு. வச்சுட்டாங்களா? Very good, very good.
பேசாதே.
அவர் கொடுத்த லிஸ்ட்ல இந்த வீட்டுல ஒரு விதவ அம்மாவும் வயசு பொண்ணும் கிடையாதே. அப்ப இவங்க யாரா இருக்கும்? யாரா இவங்க?
அவங்க ரெண்டு பேரும்.
பேசாதே. யார் இவங்க?
நான் அவங்க ரெண்டு பேருக்கும்
பேசாதே. யார் இவங்க?
அந்த பொண்ணு அம்மா எனக்கு.
பேசாதே. யார் இவங்க? நம்ம நாட்டு சாமி சிலைகளை வெளிநாடுகளுக்கு கடத்துறது மூலமா எத்தனை டாலர் சம்பாரிச்சு வச்சிருக்க? அதை எந்த சுவிட்சி பேங்க்ல போட்டு வச்சிருக்க?
ஜுட்ஜ் பேங்கா? அது ஜுட்ஜ் இல்ல, Swiss bank. சு we is Swiss bank. எங்க ஒரு சொல்லு பாப்போம். ஜுட்ஜ்.
பாடமாட நடத்துற? பேசாதே. யார் இவங்க?
என்ன சார் இளவு கூட்டுறீங்க, கேள்வி கேக்குறீங்க, ஆனா பதில் சொல்ல வர மாட்டேங்கிறீங்க.
பேசாதே. யார் இவங்க?
ஹலோ மன்மதா. ஹை சார், யாரு உங்க கூட ரயில்வேல அடண்டரா வேலை செய்றாரா? அடண்டர் குச்சி இருக்கு சார்.
கல்யாணம் ஆகாம நாற்பது வயசுல ஒரு மாமன் இருக்கிறதா சொன்னாரே, அது இவன் தானா? இவனுக்கு எண்பது வயசானாலும் கல்யாணம் நடக்காது. யார பாத்திர அட்டண்டரான? நான் ஹை லெவல் போலீஸ் ஆபீசர், மெக்கானிக்கல்.
கிரிமினலா சிவிலா? ஓஹோ, என்னது
ஹைதராபாத் எங்கடா? ஹைதராபாத் எங்கே
அது ஆந்திரால இருக்கு சார்.
இருக்கு? இல்ல இருந்தது, இப்ப காணும்.
ஐயோ, ஹைதராபாத் காணாமா? ஏன் சார் இந்த டிவில காணாமல் போனவரை பற்றி அறிவிப்பு போடுவீங்களே, போட்டோ போட்டு அது போட்டீங்களா?
அங்க ரயில்வே ஸ்டேஷன் கூட காணாம போயிருச்சா?
என்னடா தெரியாத மாதிரி கேக்குற? ரெண்டு பேரும் சேர்ந்து ஹைதராபாத்தை எங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்க? Where is Hyderabad?
Sir அது செகந்திராபாத் பக்கத்துல இருக்கும் சார், போய் தேடி பாருங்க சார்.
ஹைதராபாத் அவ்வளவு ஈஸியா மறைக்க முடியாத.
ஏ
எங்க இருந்து பார்த்தாலும் சார்மினார் தெரியுமேப்பா.
தேடி வார். டேய், நான் எதுக்கு போய் ஜான்சிகா கூட்டிட்டு வந்துட்டுமா ஹைதராபாத் காணோன்னு?
போ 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 போ.
ஜான்சிகா
யார் அந்த ஜான்சி அக்கா? கரெக்ட், அவதான் அந்த அராஜக அம்மாவா? போற தடியனுக்கு அக்கா, நிக்கிற தடியனுக்கு அம்மா. வரட்டும், கிழிச்சிடுறேன்.
ஆ தம்பி, அக்கா வந்துட்டேன். Yes, what's the problem?
யார் நீ?
Shut up.
What?
I said வாய மூடு.
How?
இப்படி
Yes, correct.
சொல்றது நல்லா கேளு. நான் Jawahar Nagar ladies club president Jhansi பேசும்போது யார் குறுக்க பேசினாலும் எனக்கு பிடிக்காது.
நான் ஒரு போலீஸ்.
Shut up. நீ போலீஸ் அந்த எனக்கு என்ன? You think you are a big D G P? I care two hoots. I give respect only to the president of this country. ஆமா, என்னமோ ராம்லாம் சொல்லி பயமுறுத்தினியா? எனக்கு ராவையே தெரியும். எந்த Rao? Mister Narasimha Rao, prime minister of India. பேசணுமா? ஹாட்லைன்ல போன் போட்டு கொடுக்கட்டா? ஆ, அப்புறம் என்னது హైదరాబాద్ என்னమో சொன்னிయామే? హైదరాబాద్కి నీకు ఏంటయ్యా సంబంధం? నీకు గవర్నర్ చెన్నారెడ్డి గారిని తెలుసా? అసలు ఆయనకి హైదరాబాద్కి సంబంధం ఉంది. నీకు గవర్నర్ చెన్నారెడ్డి గారిని తెలుసా? గవర్నర్, తమిళనాడు గవర్నర్ నాకు తెలుసు. నీకు తెలుసంటే నా తర ఇద్దరు వెళ్ళి మాట్లాడదాం. ఏయ్, உன் பேர் என்ன? கையோட நம்பர் பார்க்கணும். மூஞ்ச மூடாத, சரியா? மூஞ்ச எதுக்கு மூஞ்ச மூடுற? He's a bogus man. இவன் போலீஸ்ல திருடன். ஆம்பளைங்க ரெண்டு பேரும் பிடிங்க.
மச்சான்
மச்சானா?
ஐயோ, நீ ஆம்பளை தான்.
விடாதே, புடி இவனை. ஹைதராபாத் எங்கன்னு கேட்ட.
டேய் ஓடாத, நில்றா. டேய்
ஹைதராபாத் உனக்கு வேண்டி கிடக்கு.
என்னடா ஓடி பிடிச்சு விளையாடுறீங்க போலீஸ் சொன்னாமல?
அக்கா, தான் திருடன் போலீஸ் விளையாட்டுன்னு சொல்றது. ஆமா,
மேல ஏறும்.
புடி, புடி, தள்ளிக்கோ.
ஐயோ சனினே.
ஓடாதடே.
No no no, I just don't like her. What is she think herself? அவ பெரிய ராணி நினைச்சிட்டாளா? வழிவிடு, குறுக்க வராதே. எனக்கு டென்ஷன் ஏறிக்கிட்டே இருக்கு. நான் என்ன செய்வேன் தெரியாது. இந்த ஜவஹர் நகர் லேடிஸ் கிளப் ஜான்சி நினைச்சானா தள்ளு. எனக்கு இந்த பாலுவால தேவையில்லாத டென்ஷன். என்ன செய்வேன் நான்? ஏன் என் பின்னாடி வந்துட்டு இருக்க நீ?
நீங்க ஏன் முன்னால போறீங்க?
நான் முன்னாடி. அவ என்னடா கான்ஸ்டபிள் அமிச்சு என் தம்பி கலாட்டா பண்றாளா?
எவ?
அந்த ராட்சஸ் தான்.
ஓஹோ,
டேய், அவ அல்படா. அவ லெவலுக்கு கான்ஸ்டபிள் தான் தெரியும், என் லெவலுக்கு எனக்கு கமிஷனரே தெரியும்.
அப்ப கூப்பிடுக்கா.
கூப்பிடு பாலு.
கமிஷனர்
முண்டா போன்ல கூப்பிடு.
கமிஷனர் Number
டயல் பண்ணு. Six one six two five seven.
Correct.
ஐயோ, six one six two five seven என்னோட நம்பர் தான்.
ஓஹோ,
முண்டா, உன்னால டென்ஷன். இவ்வளவு நாள் வீட்டுக்கு வர என் நம்பர் கூட உனக்கு தெரியாது.
இந்த இருக்கு four two double nine double four.
நீ தான்டா கண்ணா சமாஷ்டா ராஜா. Hey hey, Jawahar Nagar ladies club president Jhansi, நான் பேசணும்னு சொன்னேன்னு சொல்லு.
அடிக்குது.
ஆமா, போன் அடிக்கும்.
ஹலோ, போலீஸ் கமிஷனர் ஆபீஸா?
என்ன?
கார்பரேஷன் கமிஷனர் ஆபீஸாமே
பரவாயில்ல, ஒரு காலை வேஸ்ட் பண்ண வேணாம். நம்ம வீட்டு கக்கூஸ் தான் அடைச்சிருக்குதே. மூங்கில் பத்தியோட ஆள் அனுப்ப சொல்லு.
சார்? முங்கில் பத்தியோட.
அடே, நீ எதிர் வீட்டுல இருந்து வந்து எனக்கு டென்ஷன் கொடுக்குற, அவன் திருச்சியில இருந்து வந்து எனக்கு டென்ஷன் கொடுக்குறாடா.
ஏக்கா,
நீங்க ரெண்டு பேரும் வாங்கடா, நானே போன் பண்ணிக்கிறேன் போங்கடா. உங்களால எனக்கு tension double tension.
Telex Pandian here.
Telex பாண்டியனா?
ஆமா,
அது என்ன சார் டெலெக்ஸ் பாண்டியன், டெலிகிராம் பாண்டியன் ஒரு பேரு?
நீங்க அலெக்ஸ் பாண்டியன் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அலெக்ஸ் பாண்டியனா? அது யாரு சார் அலெக்ஸ் பாண்டியன்?
அலெக்ஸ் பாண்டியன் பேரை சொன்னா வயித்துக்குள்ள இருக்கிற குழந்தை ஒரு கையால தம் வாய பொத்திக்கிட்டு இன்னொரு கையால அம்மாவோட வாய பொத்தும்.
ஐயோ, சரி சரி, உங்க பேரை கேட்டா?
இந்த டெலிக்ஸ் பாண்டியன் பேரை சொன்னா அம்மா ஒரு கையால தன்னோட வாய பொத்திக்கிட்டு இன்னொரு கையால வயித்துக்குள்ள இருக்கிற குழந்தையோட வாய பொத்துவா.
அதான் சரி சரின்னு சொல்லிட்டேன்ல. Mister Telex Pandian, mister Alex Pandian உங்களுக்கு என்ன உறவு?
உறவு. அவர் என் மானசீக குரு. அவருக்கு இருக்கிற லட்சக்கணக்கான சிஷ்யங்களை நான் மொத சிஷியன். உங்களுடைய கேச விளக்கமா சொல்.
ஹலோ டெலக்ஸ், ஜான்சிகா வந்துட்டேன். சாரி, அர்ஜென்ட்டா சிபிஐ வரைக்கும் போக வேண்டியிருந்தது, அதனால தான் லேட்.
எனக்கு கொஞ்சம் அவசரமா வேலை இருக்கு, அப்புறமா பார்க்கலாம். வரேங்க.
Get up.
Jhansi அக்கா, சிபிஐக்கு எதுக்கு போனீங்க?
எஸ், அர்ஜென்டா தௌசண்ட் ருபீஸ் வேண்டி இருந்துச்சு, டிரா பண்ணிட்டு வந்தேன்.
சிபிஐல பணம் எல்லாம் கொடுப்பாங்களா?
ஓ my God, C B I என்ன சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் நினைச்சிட்டீங்களா? You are wrong, Central Bank of India. அது சரி டெலக்ஸ், என்ன எதுக்கா வர சொன்னீங்க?
நான் சொல்றேன், எதுக்காக என் வீட்டுக்கு போலீஸ் அனுப்பிச்சீங்க?
அதே கேள்விதான் நானும் கேக்குறேன். அவங்க வீட்டுக்கு நீங்க எதுக்கா போலீஸ் அனுப்புனீங்க?
நான் எதுக்காக போலீஸ் அனுப்பணும்? என்னை பொறுத்த வரைக்கும் அந்த சம்பந்தம் முடிஞ்சு போன விஷயம்.
முடிஞ்சு போன விஷயம் அப்புறம் பொண்ணை பத்தி தாறுமாறு எதுக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பணுங்கிற நான்.
ரெண்டாயிரம் ரூபாய் கூட முழுசா பார்க்காத நீங்க ரெண்டு லட்சம் ரூபாய் கேட்டு மான நஷ்ட நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கீங்களே, அதுக்கு பதில் தான் இந்த நோட்டீஸ். இன்ஸ்பெக்டர் சார், வளர்த்துக்கிட்டே போறதுல பிரயோஜனமே இல்ல. அவங்க என் வீட்டுக்கு போலீஸ் அனுப்பிச்சாங்கிறதுக்கு சாட்சியே வேண்டாம். ஏன்னா நீங்க தான் வந்தீங்க. நான் உங்க வீட்டுக்கு போலீஸ் அனுப்பிச்சேங்கிறதுக்கு யார் சாட்சி?
நான் சாட்சி.
நானும் சாட்சி. சார் லைட்ட போடுங்க சார், லைட்ட போடுங்க. ஐயோ இவரே தான் சார்.
பயப்படாதீங்க, தைரியமா பதில் சொல்லுங்க. உங்களை யார் அந்த வீட்டுக்குள்ள அனுப்பிச்சது? குற்றவாளி கருப்பா சிகப்பா, குட்டையா நெட்டையா, குண்டா ஒல்லியா? அவன் எந்த தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்தவன்? அவன் உடம்புல ஏதாவது அடையாளம் மச்சம் பாத்தீங்களா? அவன் கைரேகை ஏதாவது எடுத்து வச்சிருக்கீங்களா? நீங்க தாமதப்படுத்துற ஒவ்வொரு நிமிஷமும் குற்றவாளிக்கு சாதகமா தான் அமையும். குற்றவாளி இந்தியா விட்டு புறப்பட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் நான் இந்தியாவிலிருந்து கிளம்புற ஒவ்வொரு பிளைட்டையும் நிறுத்த வேண்டியதா இருக்கும். இருக்கிற எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் நான் டெல்லெக்ஸ் கொடுக்க வேண்டியதா இருக்கும். டெல்லெக்ஸ் கொடுக்கறது என் கை வந்த கல்ல. குற்றவாளிகளை நழுவ விட்டு நழுவ விட்டு டெல்லெக்ஸ் மேல டெல்லெக்ஸ் கொடுத்ததெல்லாம் எனக்கு டெல்லெக்ஸ் பாண்டியன்னு பேரு. சீக்கிரம் சொல்லியா?
கழுத்துல இருந்து கையெடுங்க சார். நீங்க டெலக்ஸும் கொடுக்க வேண்டாம், டெலிகிராம் அடிக்க வேண்டாம். இதோ மூணாவது தெருவில் இருக்கிற சரஸ்வதி லாட்ஜில தான் இருக்கிறாரு. அஞ்சு நிமிஷத்துல சைக்கிள்ல போய் பின்னாடி உட்கார வச்சு கூட்டிட்டு வந்துடுறேன். கம்முன்னு கிடங்க சார்.
ஜுஜுபி.
Respected ladies and gentlemen, நீங்களாம் எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும். குற்றவாளியை பார்த்த உடனே உணர்ச்சி வசப்படக்கூடாது. தப்பி தவறி உணர்ச்சி வசப்பட்டீங்கன்னா நான் கண்ணீர் போக விடுவேன். அதையும் மீறி நீங்க அடங்கலன்னா அப்புறம் லட்டி சார்ஜ். அதுக்கும் நீங்க அசரல நான் ஃபயரிங் ஆர்டர் பண்ணுவேன். இந்த டெலெக்ஸ் பாண்டிய துப்பாக்கிய தொட மாட்டான். அப்படி தொட்டுட்டா சுழட்டி அழக.
டிபி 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 எங்க போற? உனக்கு விஷயம் தெரியுமா?
என்ன?
அந்த பண பிசாசு அவ பையனுக்கு வேற ஒரு பொண்ணை நிச்சயம் பண்ணிட்டா.
அப்படியா?
இன்னைக்கு நாங்க நடத்துற சுயம்பரத்துல அந்த பொண்ணுக்கு என் கையாலேயே ரசீது போட வச்சுட்டா.
இப்ப என்ன பண்ணலாக்கா?
இதுக்கு மேல நம்ம காத்துட்டு இருந்தா நம்ம முட்டாள்கள் அர்த்தம். தட்ட வையண்டா. உங்க சௌகரியத்துக்காக பழம் பாக்கு வெத்தலை பூ எல்லாமே நானே வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஐம்பத்தி மூணு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசா.
டேய் ஷட் அப். நான் புள்ள வீட்டுக்காரி, இதை விட என்னால தாழ்ந்து போக முடியாது. இந்த வீட்டு ஆம்பளை இல்லையா நீ?
ஆமா.
நீ என்னைக்கு நிச்சயம் பண்ணி இந்த தட்டை எடுக்கணும்னு உனக்கு தோணுதோ ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பு. நான் உடனே ஓடி வந்து எல்லாரும் கூட நான் செஞ்சிடறேன். நான் வரட்டா? வரேன் டிவி.
ஏக்கா ஏக்கா ஒரு நிமிஷம், உமா கூட ஒரு விஷயம் பேசிட்டேன்.
என்னடா உன் வாயாலே உன் கல்யாணத்தை நிறுத்துறாதுரா?
அப்படிலாம் ஆகாதுக்கா, ஆன் டைம்ல வந்துடுறேன்.
சரி. இல்ல இல்ல, நல்ல பையன், ஒண்ணும் பண்ண மாட்டான், நல்ல பையன்.
உமா, இப்ப நீ ரயில்வே ஸ்டேஷன்ல நிக்கிற ஒரு பிரயாணி. உன்னை ஏத்திட்டு போக வேண்டிய வைகை எக்ஸ்பிரஸ் உனக்கு இடமே இல்லைன்னு சொல்லிட்டு போயிருச்சு. அதனால என்ன, நீ மனசு தாகாத. இந்த செங்கோட்டை பேசஞ்சர் உனக்காக பிளாட்பாரத்திலேயே காத்துக்கிட்டு இருக்குது. சிக்னல் மேல சிக்னல் விழுந்தாலும் சரி, நீ வண்டிக்குள்ள ஏறாம இந்த வண்டி கிளம்பவே கிளம்பாது.
அடே மன்மதா, நீ இப்படியே சொல்லி விட்டுக்கிட்டு இருந்த உன்னை அவ கூட்ஸ் வண்டி நினைச்சு ஏறவே மாட்டா. வந்துடு.
உமா, இந்த கம்பார்ட்மெண்ட்ல ஹனிமூன் கப்பல் வரதா சொன்னாங்களே, நீ இங்க உட்கார்ந்திருக்க, அப்ப உள்ள எவன் இருக்கான்?
அப்பா ரொம்ப அடிக்காதப்பா, ஹோட்டல் சுவர் உடஞ்சு போயிடுச்சுன்னா பில்ல எந்த நிலையில கட்டுவான்?
சப்பட் லோஷன் சப்பட் களிம்பு ஏதாவது இருந்தா கொடுங்க சார்.
எதுக்குப்பா?
அரிக்குது சார், உடம்பெல்லாம் எரியுது. அந்த கன்றாவிய என் கண்ணால பார்த்தேன் சார். காத்திருந்தவன் பொண்டாட்டிய நேத்து வந்தவன் தூக்கிட்டு போன கதையா போச்சு சார்.
என்னப்பா பிளேட்டையே மாத்துற? காத்து இருந்தவன் அவன், நேத்திக்கு வந்தவன் நீ. அவனுக்கு வரப்போற பொண்டாட்டிய நீ தட்டிக்கிட்டு போலான்னு பார்த்த தப்பு உன் மேலையா இல்ல அவன் மேலையா?
உமாவை பொறுத்த வரைக்கும் அவன் காலாவதியான ஒரு ரயில் டிக்கெட் சார்.
அவன் காலாவதியான ரயில் டிக்கெட்டா இருக்கலாம், ஆனா நீ வெறும் பிளாட்ஃபார்ம் டிக்கெட் தான். வண்டிக்குள்ள ஏறத்துக்கே நீ முயற்சி பண்ணிருக்க கூடாது. என்னாச்சு?
மனுஷனுக்கு வாழ்க்கையில கல்யாணங்கிறது ஒரே ஒரு தடவை தான் சார் நடக்கும்.
அப்படியா? இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்ல.
அந்த கல்யாணத்துல நான் ஏதாவது ஒரு பெரிய தியாகத்தை பண்ணணும்னு நினைச்சேன் சார். ஆனா முடியலையே சார். பாமா பாமா பாமா, ஒரு பொண்ணுதான்.
யாரு பார்த்து பாமா?
அந்த பாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக கையில பட்டு புடவையோட நாய் மாதிரி அலைஞ்சேன் சார். ஆனா அந்த படுபாவி கட்டியிருந்த வெள்ளை புடவைய உத்தரத்துல கட்டிக்கிட்டு உள்பாவடையோட தொங்கிட்டா சார்.
அந்த பாமா ஒரு விதவையா?
ஆ,
ஓ,
இந்த கீதா அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ரிஜிஸ்டர் ஆபீஸ் வரைக்கும் கூட்டு போயிட்டேன். அந்த சமயம் பார்த்து
ரிஜிஸ்டர் செத்துட்டானா?
அவளோட குடியார புருஷன் வந்து கூட்டு போயிட்டான்.
ஓஹோ, ஒரு குடிகாரம் பொண்டாட்டிக்கு வாழ்க்கை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்க.
எஸ் எஸ்,
ஏம்பா, அது எப்படி நீ பட்டா போட்ட நிலத்துலதான் பயிர் செய்வேன்னு அடம் பிடிக்கிற?
இதே கேள்வியத்தான் அன்னைக்கு உலகம் என்ன பார்த்து கேட்டுச்சு. சரி, என்ன பண்ணலாம்னு யோசிச்சேன். ஐடியா, கல்யாணமாகாத பதினேழு வயசு வித்தியாசம் உள்ள ஒரு பொண்ண தேடி கண்டுபிடிச்சு அவளை கல்யாணம் பண்ணி அவளுக்கு வாழ்க்கை கொடுக்கலாம்னு முடிவெடுத்தேன் சார். அது உன் ஃபெயிலியர்.
பதினேழு வயசு வித்தியாசத்துல கை குழந்தைய காதலிச்சியா? பால்ய விவாகம் கேஸ்ல உள்ள தள்ளிருப்பான்.
ஐயோ, பதினேழு வயசு என்னோட சின்னவ இல்ல சார், பதினேழு வயசு என்னை விட மூத்தவ.
போறம்போக்கு.
காந்தியோட கஸ்தூரிபாய் அம்மாவுக்கு வயசு ஜாஸ்தி இல்ல. ஏன் காந்தி கல்யாணம் பண்ணிக்கல? காந்திக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா? காந்தி பண்ணா தியாகம், இந்த மன்மதன் பண்ணா சீத்துவா? என்ன சீத்து? சீத்து ஆம்ல சீத்து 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 சீத்து, இது எனக்கு வேணாம்.
ஐயோ, அதை உடைச்சிடாத.
சீத்து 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 சீத்து.
சார், நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் அவங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டேன். என் பொண்ணு பிச்சுமணிக்கு தான், பிச்சுமணி என் பொண்ணுக்கு தானே. நீங்க போலாம்.
சார், எனக்கு பார்த்திருந்த மாப்பிள்ளைக்கு ஏற்கனவே ரிசப்ஷன் முடிஞ்சு கல்யாணம் நின்னு போச்சுங்கிற விஷயம் இப்ப நீங்க எங்க அப்பாட்ட சொன்னீங்களே, அப்பதான் எனக்கு தெரியும். இன்னொரு பொண்ணோட வேத்திரச்சல்ல என் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கு நான் விரும்பல சார். எனக்கு ஆம்பளை குரல், அதனால எங்க அப்பா என்னை யார் தலையிலையாவது கட்டி வைக்கணும்னு நினைக்கிறாரு. என் மனசை புரிஞ்சுக்கிட்டு என்னை ஏத்துக்கிற எந்த மாப்பிள்ளையா இருந்தாலும் நான் கட்டின துணியோட அவன் பின்னால போக தயாரா இருக்கேன்.
சார், வாழ்க்கையில ஏதாவது ஒரு பெரிய தியாகத்தை பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். இதை விட ஒரு பெரிய தியாகம் இருக்கவே முடியாது சார். பொம்பளை உடம்பு, ஆனா ஆம்பளை குரல். இனி வரப்போற அடுத்த ஏழு வருஷங்களுக்கும் இவதான் சார் என் ஒய்ஃபு.
மிச்ச வருஷத்துக்கு
ஏழு ஏழு ஜென்மங்களுக்குன்னு சொல்ல வந்தேன்.
மன்மதா.
கல்யாணம்? டேய், என்னடா இது?
அக்கா, இந்த செங்கோட்டை பேசஞ்சர் அந்த பிரயாணிக்காக இவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருந்துச்சு. அவ ஏறல, இவ ஏறுறேன்னா ஏத்திக்கிட்டேன்.
வாய மூடா திருட்டு ராஸ்கல். என்ன தைரியம் உனக்கு? யார கேட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்? நான் ஒரு
நீங்க யார் அவர் அடிக்க?
யார கேட்ட?
நான் ஒண்ணும் கேட்கலையே.
இவன் அடிக்கிறதுக்கு நான் யாரா? யார் என்ன அந்த வார்த்தை கேட்டது? யார் இப்ப அந்த வார்த்தை என்ன கேட்டது? யார் என்ன அந்த வார்த்தை கேட்டது? யார் இப்ப?
ஏக்கா, சுத்து முத்தும் பாக்காத. இப்போ ஒரு ஆம்பளை குரல் கேட்டுச்சா?
ஆமா,
இவாதான் உமா உன்னை கல்யாணம் பண்ணிக்குவா, உமா உன்னை கல்யாணம் பண்ணிக்குவான்னு இத்தனை நாளா சொல்லி என்னை ஏமாத்தின. கடைசி வரைக்கும் அவளும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கல. நானும் எத்தனை நாள் தான் வெயிட் பண்றது?
அதானே
அவளுக்காக காத்திருந்தா கடைசி வரைக்கும் நானும் கல்யாணமாகாமலேயே இருக்க வேண்டியதான் உன்ன மாதிரி. போதும் போதும், இனிமே யாராவது எங்க அக்காவை பத்தி ஒரு வார்த்தை பேசுனீங்க, இங்க நடக்கிறதே வேற. அக்காவுக்கு மட்டும் காலா காலத்துல கல்யாணமாயி குழந்தை குட்டிங்கன்னு பிறந்திருந்தா வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. அவங்க வாழ்க்கை பாவம், பர்பஸே இல்லாம தண்டவாளத்துல தனியா நிக்கிற ரயில் போட்டி மாதிரி ஆயிப்போச்சே.
என்னுடைய கண்டிஷன் அதுவும் இல்ல.
ஒருவேளை நீ பொம்பளை குரல்ல பேசணும்னு அவர் ஆசைப்படுறாரோ?
தெரியலையே.
அதுதான் கண்டிஷனா இருந்ததுன்னா உமாவுக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் ஆகாது பிச்சுமணி.
ஆமா.
அதுவும் இல்ல.
கௌரி கல்யாண வைபோகமே, ராதா கல்யாண வைபோகமே.
கௌரி கல்யாண வைபோகமே, ராதா கல்யாண வைபோகமே,
நிறுத்து. நல்ல நாளும் அதுவுமா உன் ஆம்பளை குரலை வச்சுக்கிட்டு நீ பாடணுமா? அக்கா நீ பாடுக்கா,
கௌரி கல்யாண வைபோகமே.
நீ பாடு.
ராதா கல்யாண வைபோகமே,
நிறுத்து. அக்கா நீ பாடு.
பாடு ஜார்சி, பாடு. கௌரி கல்யாண.
வைபோகமே.